நீ இங்கதான் இருக்கியா? உன்னைத்தான் ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்கேன். விட மாட்டேன், உன்னைய அடிச்சு கொல்லாம விட மாட்டேன்.
வணக்கம் மக்களே. நேற்றுக்கு csk தோத்து போன கடுப்பு, அடிச்ச வெயில் ஒரு பக்கம், எல்லாம் சேர்ந்து ரூம் வெக்கையா இருக்க, சரி கொஞ்ச நேரம் வெளில போய் தூங்கலாமேன்னு சொல்லிட்டு ரூமை சாத்திட்டு வெளில போனோம். நான் பண்ண ஒரு தப்பு, லைட் ஆஃப் வந்து விட்டேன். இந்த பேக்ல ஒரு எண்ணெய் பாட்டில் வச்சிருந்த காரணத்துக்காக தின்பண்டம் உள்ள இருக்குன்னு இந்த நாரப்ப எலி ரெண்டரை வருஷமா புத்தி புத்தி பாதுகாத்த இந்த பேக்கை கொத்தி கொதறி வச்சிருச்சு மக்களே. நல்ல வேளை அந்த எண்ணெய் பாட்டில் அந்த வாட்டர் பாட்டில் வைக்கிற சைடு பவுச்சில் வச்சிருந்தேன், அதனால அதோட போச்சு. உள்ளேயே வச்சிருந்தோம்னா பேக் நாஸ்தி.